தமிழ்நாட்டில் முதல் முதல்ல இந்தி பள்ளிக்கூடம் எங்க திறந்தாங்க அது யார் திறந்தாங்கன்னு தெரியுமா உங்களுக்கு முதல் இந்தி பள்ளிக்கூடத்தில் திறக்கப்பட்டது ஈரோட்ல அதை திறந்தது யார் தெரியுங்களா அதை பெரியார் தான் இது அவரே சொல்றாரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அதை பத்தி சொல்றாரு பெரியாரு எங்க வீட்டில தான் தங்கி இருந்தாங்க வடநாட்டு வடநாட்டுல இருந்து வந்தவங்க அப்படின்னு சொல்லி மோதிலால் நேரு சேர்த்தே சொல்றாரு எங்க வீட்டில தான் தங்கி இருந்தாங்க அவங்க தங்கி இருந்த போது அவங்க வந்து போனது ஞாபகார்த்தமா ஏதாவது செய்யணும்னு நான் நினைச்சேன் என்ன செய்யலாம்னு யோசிச்ச போது சரி இந்தி சொல்லிக் கொடுக்கலாம் பசங்களுக்கு முடிவு பண்ணிட்டு ஒரு ட்ரஸ்ட் ஆரம்பிச்சு இந்தியை பிரச்சாரம் செய்வதற்காக அவரே சொல்றாரு அத ஆரம்பிச்சேன் இந்திய பிரச்சாரம் செய்யலாம் இந்திய சொல்லிக் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்க ஞாபக அர்த்தமா ஆரம்பிச்சேன் அதுல முப்பது மாணவர்களுக்கு இந்தி சொல்லிக் கொடுக்கறதுன்னு முடிவு பண்ணியாச்சு அதுல ஆசிரியர்களுக்கான சம்பளம் என்னது என்னதுன்னா பெரியாருது அப்புறம் பதினஞ்சு மாணவர்களுக்கான செலவு என்னது மீதி பதினஞ்சு பேருக்கான செலவு காங்கிரஸ் கட்சி இது அப்படின்னு வகைப்படுத்தி இந்த உருவாக்கி அவங்களுக்கான சாப்பாட்டு செலவு தங்குற இடம் எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிட்டேன் அது எங்க அப்பா சமாதிக்கு பக்கத்தில் அதை வச்சுக்கிட்டேன் அந்த பள்ளிக்கூடத்தை எவ்வளவு நான் நடத்திருக்கிற மாதிரி ரெண்டு வருஷம் நடத்திருக்காரு ரெண்டு வருஷம் அந்த பள்ளிக்கூடத்தை நடத்தினேன்